பொங்கல் பரிசு தொகை மீண்டும் மறு அறிவிப்பு. குஷியில் குடும்ப தலைவிகள். அதாவது தமிழக மக்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாட தயாராகி வரும் நிலையில் பரிசு தொகுப்பை ஒன்றை மாநில அரசு அறிவித்துள்ளது. இதனை பெறுவதற்கான டோக்கன் முதலில் வழங்கப்படுகிறது. இதற்கான நடவடிக்கைகளை ரேஷன் கடை மூலம் தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. பொங்கல் பண்டிகை வந்துவிட்டாலே தமிழர்களுக்கு உற்சாகம் பிறந்துவிடும். போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள் என தொடர்ந்து நான்கு நாட்கள் சிறப்பாக முறையில் கொண்டாடுவர். பாரம்பரிய பொங்கல் பண்டிகையை தங்கள் குடும்பத்துடன் கொண்டாட பலரும் திட்டமிட்டு வருகின்றனர். மேலும் அதை சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை ஒட்டி சிறப்பு பரிசு தொகுப்பு ஒன்றை முதலமைச்சர் mk stalin தலைமையிலான தமிழக அரசு அறிவித்துள்ளது. பரிசு தொகுப்பு என்றாலே ரொக்கம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்படும். முன்னதாக ஆயிரம் ரூபாய் தொடங்கி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நடப்பாண்டு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஆனால் ரொக்கம் எதுவும் அறிவிக்கப்படவில்லை. அது மட்டுமின்றி முந்திரி, பாசிப்பருப்பு, உலர் திராட்சை உள்ளிட்ட பொருட்களும் இல்லை. இது தவிர இலவச வேட்டி, சேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, முழு கரும்பு, சர்க்கரை ஆகியவை மட்டுமே வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. பொதுமக்கள் மத்தியில் இது பெரும் வரவேற்பை பெற்றது. மேலும் கடைசி நேரத்தில் ஏதாவது அறிவிப்புகள் வெளியாகலாமா என பொதுமக்கள் காத்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நாளை முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன் விநியோகம் செய்ய உத்தரவிட்டுள்ளது. அவர்கள் வழங்கும் டோக்கனில் பரிசு தொகுப்பை பெறுவதற்கான நாள், நேரம் ஆகிய விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். தினமும் காலையில் நூறு பேர், பிற்பகலில் நூறு பேர் பொருட்கள் வாங்கும் வகையில் டோக்கன் விநியோகம் செய்யப்படும் என்று கூட்டுறவுத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் பரிசு தொகுப்புகள் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும். பரிசு தொகுப்பு விநியோக அட்டவணை விவரத்தை காவல்துறைக்கு முன்கூட்டியே தெரிவிக்க ரேஷன் கடைகளுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இதில் எந்தவித புகாரும் இடமின்றி பரிசு தொகுப்பை விநியோகம் செய்ய வேண்டும் என்று இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த முறை பொங்கல் பரிசாக கூடுதலாக முதல்வர் ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு கொடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமற்ற தகவல் இதுவரைக்கும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.